திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அறிவுறுத்தல் பதிகத்தின் முதல் பாடலில் பெருமானே வீடு பேறு அடைய வேண்டும் என்ற விருப்பத்துடன் நான் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று குறிப்பிட்ட மணிவாசக அடிகளார், உனது அருள் எனக்கு கிடைக்க வேண்டும், நீ அருள் புரிந்து அத்தகைய வீடு பேறு பெறுவதற்கான தகுதியை எனக்கு நீ அளிக்க வேண்டும் என்று இரண்டாவது பாடலில் வேண்டுகின்றார். மூன்றாவது பாடலில் அத்தகைய அருள் தனக்கு விரைவில் கிடைக்காதா என்று தான் ஏங்குவதாக குறிப்பிடுகின்றார். நான்காவது பாடலில் அத்தகைய அருள் கிடைக்காவிடில் தான் தொடர்ந்து இழிந்த பிறவி எடுத்துக்கொண்டு இந்த உலகினில் தொடர்ந்து மேலும் மேலும் பிறவிகள் எடுத்து வாழும் நிலை ஏற்படும் என்பதை குறித்து தான் அச்சம் கொள்வதாக நான்காவது பாடலில் குறிப்பிடுகின்றார். இந்த பதிகத்தின் ஐந்தாவது பாடலில் பெருமானை தான் புகழ்ந்து பேச வேண்டும் என்று ஆசைப்படுவதாகவும், எவ்வாறு புகழ்ந்து பேசுவது என்று தெரியாத வண்ணம் தான் இருக்கும் நிலையில் இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். ஏன் அத்தகைய நிலை தனக்கு ஏற்பட்டுள்ளது? பெருமானின் தன்மையுடன் தனது தன்மையை ஒப்பிடுகின்றார். பெருமானின் தன்மையுடன் தனது தன்மையை ஒப்பிட்டு அளவற்ற புகழுடையவனாக விளங்கும் பெருமானை எவ்வாறு தான் புகழ்வது என்று தெரியாமல் தான் திகைப்பதாக கூறுகின்றார். வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. என் சொல்லி வாழ்த்துவேன் பெருமானே, உனது அளவிறந்த புகழாக காணப்படுகின்றது உனது தன்மை. எதை சொல்லி உன்னை வாழ்த்துவது எனக்கு புரியவில்லையே என்று சொல்கின்றார். வானாக இருப்பவன் நீ என்று கூறுகின்றார். வானம் ஐந்து பூதங்களில் தனித்தன்மை படைத்ததாக வானம் விளங்குகின்றது. மற்ற பூதங்களை தன்னுள் அடக்கிக் கொள்ளும் தன்மை வாய்ந்தது.
பிரளயம் முடிந்த பின்னர் பெருமானின் கையில் இருக்கும் உடுக்கையிலிருந்து நாதம் எழுகின்றது. அந்த நாதத்திலிருந்து வானம் தோன்றுகின்றது, ஆகாயம் தோன்றுகின்றது. அந்த ஆகாயத்திலிருந்து வரிசையாக காற்று, தீ, தண்ணீர் மற்றும் பூமி எனப்படும் மற்ற நான்கு பூதங்கள் தோன்றுகின்றன. இந்த ஐந்து பூதங்களின் கலவையாக உலகத்தில் உள்ள பல பொருட்களும் உலகத்தில் உள்ள பல உயிர்களும் தோன்றுகின்றன. பிரளய முடிவினில் பூமி முதலில் அழிந்து தண்ணீரில் பிரளய வெள்ளத்தில் மூழ்க, அந்த பிரளய வெள்ளம் வடவாக்னியால் சுட்டரிக்கப்பட, அந்த வடவாக்னி வேகமாக வீசும் காற்றால் அணைக்கப்பட, அந்த காற்று ஆகாயத்தில் சென்று ஒடுங்குகின்றது. இந்த சுழற்சியை நாம் கவனித்தால் நமக்கு ஒன்று புரியும். அனைத்து பொருட்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும் ஆகாயம் அந்த ஊழி முடிவினில் அனைத்து பொருட்களையும் தன்னுள் அடக்கிக் கொள்கின்றது. அதை போன்று பெருமான் அனைத்து உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கின்றான். ஊழி துவக்கத்தில் அந்த ஊழி முடிவினில் அனைத்து உயிர்களும் அனைத்து பொருட்களும் தன்னுள் அடங்கும் இடமாகவும் அவன் காணப்படுகின்றான். எனவேதான் வானாகி என்று குறிப்பிட்டு அனைத்து உயிர்களையும் தோற்றுவிக்கும் பெருமான் அனைத்து உயிர்களையும் உலகப் பொருட்களையும் இடைப்பட்ட காலத்தில் தொடர்ந்து காத்து அருள் புரியும் பெருமான் பிரளய முடிவினில் அனைத்து பொருட்களும் அனைத்து உயிர்களும் ஒடுங்கும் இடமாகவும் இருக்கின்றான் என்று இங்கே குறிப்பிடுகின்றான். மண்ணாகி தனு கரண புவன போகம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். உயிர்கள் வினைகளுடன் எப்பொழுதும் பொருந்தி இருக்கின்றன. அந்த உயிர்கள் வினைகளுடன் பொருந்தி இருக்கின்ற காரணத்தினால் அந்த வினைகளை கழித்து கொள்வதற்காக அந்த உயிர்கள் தகுந்த உடல்களுடன் சேர்க்கப்படுகின்றன. அந்த தகுந்த உடல்களுடன் சேர்க்கப்பட்ட உயிர்களுக்கு கருவிகரணங்கள் பொருத்தப்பட்டு உண்மையான மெய்ப்பொருளை அறிந்து கொள்வதற்கும் பலவிதமான ஞானத்தை பெறுவதற்கும் இறைவன் உதவுவதற்காக கருவிகரணங்களை பொருத்துகின்றான். அந்த கருவிகரணங்கள் மூலம் அந்த உயிர் பயன்படுத்தி கொண்டு தனது அறிவினையும் மேம்படுத்தி கொண்டு இன்ப துன்பங்களாக வினைகளால் ஏற்படும் இன்ப துன்பங்களை நுகர்ந்து கழித்து வினைகளை சிறிது சிறிதாக கழித்து கொண்டு இறைவனடி செல்ல வேண்டும். இவ்வாறு இறைவனடி செல்வதற்கான உயிர்களெல்லாம் வாழ்கின்ற இடமாகத்தான் இந்த மண் விளங்குகின்றது. அதைத்தான் தனு கரண புவன போகம் என்று மொத்தத்தில் கூறுவார்கள். இந்த பூமியில் வாழ்ந்து தனு என்றால் உடல் என்று பொருள், கரணம் என்றால் ஐந்து கரணங்கள், ஐந்து மெய் 5 செயற்கருவிகள், 5 அறிவுக்கருவிகள் எனப்படும் 10 உறுப்புகள். அந்த மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் எனப்படும் கரணங்கள். தனு கரண புவனம் என்பது பூமி. இந்த தனு கரணங்களை பெற்ற உயிர்கள் வாழ்ந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்ற பூமி. அந்த பூமியாக அவன் இருக்கின்றான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி வழியாக அவன் விளங்குகின்றான். அந்த உயிர்கள் வாழ்வதற்கு மூச்சுக்காற்று மிகவும் இன்றியமையாததாக உள்ளது. உயிரின் உள்ளே சென்று உயிரை வளம்படுத்தி உயிரின் உள்ள மாசுகளை எல்லாம் களைந்து கொண்டு வெளியே கரிமல வாயுவாக அந்த வாயு வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாயு பிராணவாயுவாக உள்ளே சென்று வெளியே கரிமல வாயுவாக வரக்கூடிய இந்த பயணம் தடைப்பட்டால் உயிர் உடலிலிருந்து பிரிந்து விடுகின்றது. தொடர்ந்து இந்த உயிர் இயங்குவதற்கு காரணமாக உள்ளது இந்த வாயுவின் இயக்கம்தானே. இதைத்தான் இங்கே வழியாக இருப்பதாக கூறுகின்றார். இவ்வாறு வானமாக இருக்கும் பெருமான், மண்ணாக இருக்கும் பெருமான், காற்றாக இருக்கும் பெருமான் ஒளியாக இருக்கின்றான். அந்த உயிர்களிடத்தில் தோன்றும் ஞான ஒளியாக இருக்கின்றான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி இருக்கின்ற பெருமான் அந்த உயிரில், அந்த உடலில் உள்ள ஊனாகவும் அந்த ஊன உடம்பினில் இருக்கும் உயிராகவும் இருக்கின்றான். ஊனாகி உயிராகி அவன் இருக்கின்றான். அனைத்து உயிர்களுடனும் பொருந்தியிருந்து அவன்தானே அந்த உயிர்களை இயக்குவிக்கின்றான். இதைத்தானே அவனன்றி ஓரணுவும் அசையாது என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். அவன் அந்த உயிர்களை இயக்குகின்றான். ஆனால் உயிர்களின் விருப்பத்தில் அவன் தலையிடுவதில்லை. உயிர்கள் இயங்குவதற்கு காரணமாக இருக்கும் அவன் இந்த வழியில்தான் உயிர்கள் இயங்க வேண்டும் என்ற சட்டத்திட்டம் போட்டு எந்த உயிருடனும் கூட அவன் இருப்பதில்லை. இந்த தன்மைத்தான் இங்கே ஊனாகி உயிராகி என்று உயிர்களை அவன் இயக்கும் தன்மை குறிப்பிடப்படுகின்றது. இதனையெல்லாம் உணர்ந்தவர்களுக்கு மெய்ப்பொருளாக அத்தகைய உயிர்களால் அவன் கருதப்படுகின்றான். இதையெல்லாம் உணராத நாத்திகர்களுக்கு அவன் இல்லாத பொருளாக தோன்றுகின்றான். இந்த தன்மைத்தான் இங்கே உண்மையுமாய் இன்மையுமாய் என்று குறிப்பிடப்படுகின்றது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி எனக்கு தலைவனாகவும் நீ இருக்கின்றாய் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறு தலைவனாக இருக்கின்ற பெருமான் என்ன செய்கின்றானாம்? யான் எனது என்றவர் அவரை கூத்தாட்டுவானாகி நின்றானாம். யான் என்பது அகப்பற்று, எனது என்பது புறப்பற்று. உலகத்தில் உள்ள பொருட்கள் மீது நாம் பல வகையான பற்றுகளை வளர்த்து கொள்கின்றோம். அந்த பற்றுகள் பாசங்கள் தான் நாம் நமது வினைகளுக்கு மேலும் அடிகோலுகின்றன. யான் நான் எனப்படும் தான் தன்னை பற்றிய அறிவு, தன்னை பற்றி உயர்வாக நினைத்து கொள்ளும் தன்மை. எனது, எனது வீடு, எனது செல்வம், எனது உற்றார்கள் என்று அவர்கள் மேல் தான் கொண்டுள்ள பிடிப்பு. இந்த யான் எனது எனப்படும் இந்த அகப்பற்று மற்றும் புறப்பற்று தான் நாம் பலவிதமான பாசங்களை வளர்த்து கொண்டு அந்த பாசங்களின் தன்மையினால் நாம் செய்யும் தவறுகளை கூட புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற தன்மையை நாம் காணப்படுகின்றோம். எனவே இந்த யான் எனது எனப்படும் இரண்டு கயிறுகளை வைத்துக்கொண்டு இறைவன் நம்மை பொம்மலாட்டத்தில் ஆடும் பொம்மைகளைப் போல இயக்குகின்றான் என்று கூறுகின்றார். யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாக இருக்கின்றானாம். இறைவன் பின்னே இருந்து கொண்டிருக்கின்றான். பொம்மலாட்டத்தில் பொம்மைகள் நடனமாடுவதை நாம் காண்கின்றோம். ஆனால் உண்மையில் பொம்மைகள் நடனமாடுகின்றனவா? இல்லையே. அந்த பொம்மைகளுடன் பிணைக்கப்பட்ட கயிறுகளை எவரொவரோ திரையின் பின்னால் உட்கார்ந்து கொண்டு அசைப்பதன் மூலம் அந்த பொம்மைகள் நடனமாடுவது போலவும் மேலும் கீழும் இறங்குவது போலவும் தோன்றுகின்றதே தவிர உண்மையில் பொம்மைகள் தானாகவே இயங்குவதில்லையே. அதை போன்று யான் எனது எனப்படும் இரு கயிறுகளை அந்த பொம்மைகளுடன் இணைத்து அந்த கயிறுகளை அசைப்பதன் மூலம், அந்த கயிறுகளை இயக்குவதன் மூலம் பெருமான் தான் நம்மை இயக்குகின்றான் என்ற தன்மையை இங்கே உணர்த்துகின்றார். யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி, பொம்மலாட்டத்தில் நடைபெறும் விளையாட்டு பொம்மைகள் ஆடுவதைப் போன்று நம்மையெல்லாம் ஆட்டுவிப்பவனாக அவன் இருக்கின்றான் என்று சொல்லி அவனது உயர்ந்த தன்மையை குறிப்பிடுகின்றார். அட்டமூர்த்தியாக பெருமான் விளங்கும் தன்மை குறிப்பிடப்படுகின்றது என்றும் சிலர் விளக்கம் கூறுவார்கள். வானாகி மண்ணாகி வழியாகி என்று மூன்று பூதங்களை குறிப்பிடும் அடிகளார் ஒளியாகி என்று அக்னியை குறிப்பிடுகின்றார் என்று பொருள் கொள்வதும் பொருத்தமே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி, இவ்வாறு நான்கு பூதங்களை குறிப்பிடுவதன் மூலம் ஐந்தாவது பூதத்தையும் அவர் இங்கே உணர்த்துகின்றார். தண்ணீர் எனப்படும் ஐந்தாவது பூதத்தையும் உணர்த்துகின்றார். ஒளி என்ற சொல் சூரியனையும் சந்திரனையும் குறிப்பிடுவதாக நாம் பொருள் கொண்டால், 5 பூதங்கள் மற்றும் சூரிய சந்திரன் மற்றும் ஆன்மா ஆகிய அட்டமூர்த்தங்களும் இந்த வானாகி மண்ணாகி வளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி என்ற தொடரில் வருவதை நாம் காணலாம். அட்டமூர்த்தங்களுமாக இருந்து கொண்டு, அட்டமூர்த்தங்களிலும் இருந்து கொண்டு அனைத்தையும் இயக்குபவனாக இறைவன் உள்ள தன்மை இங்கே சொல்லப்படுகின்றது. எத்தகைய உயர்ந்த செயல்! இறைவனை தவிர வேறு எவரும் செய்ய முடியாத செயல். அத்தகைய செயலை செய்பவன் அவன். யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாக திகழ்கின்ற செயல். இந்த செயலையெல்லாம் புரியும் உயர்ந்த தன்மையுடையவன் இறைவன். அவன் உண்மையாக இருக்கின்றான், இன்மையாக இருக்கின்றான். அவனை புரிந்து கொள்ளாத மனிதர்களுக்கு இல் பொருளாக காணப்படும் இறைவன் அவனை புரிந்து கொள்ளும் சான்றோர்களுக்கு உண்மை பொருளாக இருக்கின்றான். அவன்தான் உண்மையில் அனைத்து உயிர்களுக்கும் தலைவனாக இருக்கின்றான். இத்தகைய உயர்ந்த தன்மையுடைய இறைவனை நான் என் சொல்லி பாடுகேன் என்று இங்கே பெருமானின் தகுதியையும் தனது தகுதியின்மையையும் குறிப்பிட்டு அடிகளார் தனது வருத்தத்தை தெரிவிக்கின்றார். பெருமானே, உன்னை புகழினை சரியாக உணர்ந்து கொண்டு என்னால் உன்னை முழுவதுமாக பாட முடியவில்லை. அதனால் என் உன்னை புகழ்ந்து பாட வேண்டும் என்று நான் விரும்பினாலும் உனது புகழினை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ளாத நிலையில் நான் இருப்பதால் உனது புகழினை பாட முடியவில்லை பெருமானே என்று தனது இயலாமையை இங்கே மிகவும் அழகாக தெரிவிக்கின்றார். என் சொல்லி வாழ்த்துவேன் என்ற காரணத்தினால் தான் உன்னை வாழ்த்தாமல் நான் இருக்கின்றேனே தவிர மற்றபடி உன்னை வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே நான் உன்னை வாழ்த்தாத தன்மையை ஒரு குறையாக கருதாதே பெருமானே, என்னை நீ மன்னித்து அருள வேண்டும் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகி பெருமான் அனைத்தும் தன்மையாக இருப்ப தன்மை பல thirumurai பாடல்களில் மிகவும் அழகாக சொல்லப்படுகின்றது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்தவனே என்று இங்கே அடிகளார் குறிப்பிட்டாலும் பெருமானின் தன்மையினை மிகவும் அழகாக புகழ்ந்து அவர் சொல்கின்றார். இவ்வாறு அருளாளர்கள் பல பாடல்களில் பெருமானின் தன்மைகளை எல்லாம் குறிப்பிட்டுள்ளார்கள். தேவார திருவாசக thirumurai பாடல்களாக அவையெல்லாம் வெளியிடுகின்றன. அத்தகைய பாடல்களை மீண்டும் மீண்டும் பாடி பெருமானை நாம் தனியாக புகழ வேண்டிய என்ற அவசியமே இல்லை. பெருமானின் புகழ் பெருமானின் புகழினை அவர்கள் அருமையாக தேவார பாடல்களாக, thirumurai பாடல்களாக அருளாளர்கள் வழங்கியுள்ளார்கள். அத்தகைய பாடல்களை தொடர்ந்து நாம் பாடி பெருமானை வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடல் மூலம் நமக்கு அடிகளார் உணர்த்தும் அறிவுரையாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.